ரசூலுல்லாஹ் தாடியில கையை வச்சிருக்கிற கையை இன்னும் கொஞ்ச நேரத்துல எடுக்கல, உன் கை துண்டா கீழே உள்ள எடுத்துட்டான். செய்யக்கூடாது, நீங்க ஊருக்கு போயிருங்க அப்படி இப்படின்னு பேசுறாரு. பேசுற நேரத்துல ரசூலுல்லாஹ்வுடைய தாடியை புடிச்சு இழுக்கிறாரு. கண்ணிய குறைவாக தாடியை, ரசூலுல்லாஹ்வுடைய தாடியை புடிச்சு இழுத்துக்கிட்டே பேசுறாரு. பக்கத்துல இருந்த சஹாபாக்கள் சொன்னாங்க, கையை எடுக்கல, கை துண்டா உழுந்துரும். ரசூலுல்லாஹ் தாடியில கையை வச்சிருக்கிற கையை இன்னும் கொஞ்ச நேரத்துல எடுக்கல, உன் கை துண்டா கீழே உள்ள எடுத்துட்டான். உடனே கை எடுத்துட்டாரு, பயந்துட்டார். ரசூலுல்லாஹ் பேசிக்கிட்டு இருக்க ஒரு நேரத்துல எச்சம் வருது, துப்புறாங்க, சஹாபாக்கள் கையில பிடிக்கிறாங்க, மேல தேய்ச்சிக்கிறாங்க. இவரு பாக்குறாரு, என்னடா நடக்குது இங்க, யாரா இவங்களாம், இந்த மனுஷன் ஒரே ஒரு மனுஷன் மேல இவ்வளவு பேர் உயிரா இருக்கிறாங்களே, இவ்வளவு முகப்பத்தா இருக்கிறாங்களே, அவர் எச்ச துப்புனா புடிச்சு மூஞ்சில தேய்ச்சிக்கிறான், யாரு இவெல்லாம், யாரு, ஒண்ணுமே புரியலையே, என்ன நடக்குது இங்க, ரசூலுல்லாஹ் மேல இவ்வளவு முகப்பத்தாக்குறாங்களே. நேரா போனாரு. ஏங்க அவங்களுக்கு ஒண்ணும் செய்ய முடியாதுங்க, அவன் உயிரை கொடுக்கறாங்க அந்த ஒரு மனுஷருக்காக, அந்த ஒரே ஒரு முகமதுக்கு உயிரை கொடுக்க ரெடியா இருக்கிறான். தாடியில கையை வச்சதுக்கு கையை வெட்டிடுவன்ட்டான், அவனை போய் எங்க போர் செய்யறதுன்ட்டார். ஆஹா, போர் செய்ய முடியாது. கடைசி அவங்களும் ஒரு ஜமாத்தோடு வந்துட்டாங்க, இவங்களாம் ஒரு ஜமாத்தோட ஒரு இடத்துக்கு வந்து நிக்கிறாங்க. இந்த உதய்பியா, இங்க நம்ம இருக்கிறோமே இதேதான் உதய்பியா, இந்த இடத்துக்கு பேர் உதய்பியா. உடன்படிக்கை இப்பதான் நடக்கும். என்ன உடன்படிக்கை? முஷ்ரிக்கீன்கள் சொல்றாங்க, இத பாருங்க, நீங்க எல்லாம் எஹ்ராம் கட்டி வந்துட்டீங்க, இந்த வருஷம் உங்களுக்கு உம்ரா செய்ய அனுமதி கிடையாது. என்ன இல்ல? உம்ரா செய்ய அனுமதி இல்ல. என்ன இல்ல? உம்ரா செய்ய அனுமதி இல்ல. எல்லா சஹாபாக்களுடைய உள்ளங்கள் எல்லாம் உடைஞ்சு போச்சு, பெச்சாராயி நிக்கிறாங்க. காரணம் என்னன்னா, 420 கிலோமீட்டர் தூரம் பயணம் செஞ்சு வந்துக்கிறாங்க ஒட்டகத்துல, ஏசில வரல. ஒட்டகத்துல கஷ்டப்பட்டு முதுகு வலி, இடுப்பு வலி, கை வலி, கால் வலியோட வந்து சேர்ந்துட்டு உம்ரா செய்யக்கூடாது, ரிட்டர்ன் போங்கன்ட்டா எப்படி இருக்கும்? நான் சொல்றேன், ஜித்தாக்கு வந்து இறங்கிட்ட பிறகு நம்மள நீங்களாம் உம்ரா செய்ய முடியாது, பிஸ்மி டிராவல்ஸ்ல வந்தவங்களாம் அப்படியே பண்ணிட்டு போயிருங்க. எவ்வளவு கஷ்டமா இருக்கும், எவ்வளவு மன வேதனையா இருக்கும். என்னங்க, அப்போ அவங்களுக்கு பெரிய கஷ்டமாயிடுச்சு சஹாபாக்களுக்கு. ரசூலுல்லாஹ் சரின்னு சொல்லிட்டாங்க. என்னங்க, அப்போ அவங்களுக்கு பெரிய கஷ்டமாயிடுச்சு சஹாபாக்களுக்கு. ரசூலுல்லாஹ் சரின்னு சொல்லிட்டாங்க. ரெண்டாவதாக ஒரு விஷயத்த சொல்றாங்க, உங்களுக்கும் எங்களுக்கும் மத்தியில போர்கள் கிடையாது, என்ன இனிமேல் சண்டை சச்சரவுலாம் கிடையாது, போர் செய்ய தேவையில்லைன்னாங்க. சரின்ட்டாங்க. மூணாவது ஒரு விஷயம் சொல்றாங்க, மக்காவில இருந்து மதீனாவுக்கு யாராச்சும் வந்தா அவங்கள திரும்ப மக்காவுக்கு அனுப்பிச்சிடணும். மக்கால இருந்து மதீனாவுக்கு வந்துட்டா அவங்கள திரும்ப மக்காவுக்கு அனுப்பிடணும், அவங்கள முஸ்லீம்களாக மாத்தக்கூடாது. ஒரு கால் மதீனால இருந்து யாராச்சும் மக்காவுக்கு வந்துட்டா நாங்க திருப்பி அனுப்ப மாட்டோம்ட்டான். நியாயமா? எப்படி நியாயமாகும்? ரசூலுல்லாஹ் சரின்ட்டாங்க. கழிச்சு தான் வந்து எல்லா சஹாபாக்களும் உம்ரா செஞ்சாங்க. ஏன்னா ஒப்பந்தம் அப்படிதான் போடப்பட்டுச்சு, இந்த வருஷம் நீங்க உம்ரா செய்யக்கூடாது, அடுத்த வருஷம் தான் வந்து உம்ரா செய்யணும். அப்போ அந்த அற்புதமான அந்த ஒப்பந்தங்கள் இந்த இடத்துல தான் என்ன செய்யுது, பெரிய சிரமங்கள், கவலைகள், கஷ்டங்களை சஹாபாக்கள் இங்க வந்து நாம நிக்கிற இந்த இடத்துல சஹாபாக்களுடைய பாதம் பட்ட இடங்கள். என்னங்க, பரக்கத்தான சஹாபாக்களுடைய பாதங்கள் பட்ட இடங்கள்.